அடுத்தது பார்ப்போம். படப்பிரதேசத்தின் பொருளாதார நடவடிக்கைகளை தரை தோற்றம் தீர்மானித்துள்ளது. இரண்டு காரணிகளின் அடிப்படையில் விவரிக்க. இனி நாங்க பார்க்கணும் இந்த படப்பிரதேசத்துல என்ன பொருளாதார நடவடிக்கைகள் இருக்குண்டு. சரியா? இதுல நாங்கள் உற்று நோக்கி பார்ப்போமா இருந்தால் இந்த பிரதேசத்துல என்ன விதமான பயிர்ச்செய்கைகள் அல்லது என்ன பொருளாதார நடவடிக்கைகள் இங்க காணப்படுதுன்னு சொல்லி பார்த்தோமா இருந்தால் இதில் நெற்பயிற்சியே மேற்கொள்ளப்படுகிறது. இதுல நீங்க பாத்தீங்கன்னா இதுல பச்சை கலரால காட்டப்பட்டுள்ள பகுதி தான் நெற்பயிர்ச்செய்கை. சரியா பிள்ளைகள்? இந்த நெற்பயிர் செய்கைகளோட இந்த மஞ்சள் கலர்ல காட்டப்பட்டிருப்பது வீட்டு தோட்டம். அப்ப இங்க முக்கியமா காணப்படுகிறது நெல்லும் வீட்டு தோட்ட செய்கையினால் முக்கியமாக காணப்படுகின்றது. சரியாவா? இது செல்வாக்கு செலுத்தின காரணிகள் என்னன்னு பாப்பீங்களா இருந்தா இது பள்ளத்தாக்கு பிரதேசமாக இருப்பதால தாழ்நிலமாக காணப்படுகிறது. அதனால நெற்பயிர் செய்கை மேற்கொள்ளப்படுது. உயர்வான பகுதியிலேயும் வீட்டு தோட்ட செய்கை மேற்கொள்ளப்படுது. மரக்கறி செய்கைகள் மேற்கொள்ளப்படலாம், படிக்கட்டு முறையில மேற்கொள்ளப்படலாம். மற்றும் இந்த பிரதேசத்தில் பார்த்தீர்களா இருந்தால் நதிகள் காணப்படுகிறது. பிரதான நதிகள், கிளை நதிகள் காணப்படுவதால அந்த நீரை பயன்படுத்தி இங்க பொருளாதார நடவடிக்கையில ஈடுபட முடிகிறது. சரி, உயர்வான பிரதேசங்கள்ல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த தாழ்நில பிரதேசங்களோட ஒப்படைக்க இங்க பொருளாதார நடவடிக்கை குறைவாக காணப்படுகிறது. அப்ப தாழ்நிலங்கள் அந்த பள்ளத்தாக்கு பகுதிகளில் தான் பெரும்பாலும் இது பை பெரு பொருளாதார பயிற்சிகள் காணப்படுது. மற்ற இடங்கள்ல மட்டுப்படுத்தப்பட்டதாகத்தான் அது காணப்படுகிறது. சரியா பிள்ளைகள்? கூடுதலாக பயிற்சிகள் நதிகளை அடிப்படையாக வச்சுதான் இங்கு காணப்படுகிறது. மற்றது பாத்தீங்கன்னா இங்க நீர்ப்பாசன கால்வாய் எல்லாம் காணப்படுகிறது. அப்ப நீர்ப்பாசன கால்வாயின் ஊடாகவும் பயிற்சிகை மேற்கொள்ளப்படுறது குறிப்பிடத்தக்கது. அடுத்தது வினாவை பார்ப்போம். இறுதி வினா. தரப்பட்ட பிரதேசத்தின் குடியிருப்பு பரம்பல் தொடர்பான இரண்டு காரணிகளின் அடிப்படையில் விளக்குக. நாங்கள் இனி குடியிருப்பு பரம்பல் எவ்வாறு காணப்படுகிறது என்பதை பற்றி பார்க்கணும். இனி குறிப்பு பார்க்க குடியிருப்பு பரம்பலை தீர்மானிக்கிற ஒரு இடத்துல ஒரு குடியிருப்பு அமையப்பெறணும்னு சொன்னா அது சாதகமான இடமாக காணப்படணும், போக்குவரத்து வசதி இருக்கணும், சேவைகள் காணப்படணும், சரி அன்றாட தேவைப்பாடுகளுக்கு அவசியமா இருக்கணும். அப்படியான இடங்கள்ல தான் போக்குவரத்து பாதைகள் காணப்படும். கூடுதலாக இங்கே பிரதான வீதி காணப்படுகிறது. அதே நேரம் நடைபாதைகளும் அதிகம் காணப்படுகிறது. சிறு வீதி இங்கு காணப்படுகிறது. சரியா? அப்படி இங்கேயும் சிறு வீதி காணப்படுகிறது. அப்ப வீதிகளை அண்மித்து தான் குடியிருப்புகள் பரம்பி இருக்குது. இதுல பாத்தீங்கன்னா இந்த வீதிகளை அண்மித்ததாக குடியிருப்பு இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா வீதிகளை அண்மித்ததாக குடியிருப்பு காணப்படுகிறது.
மேற்கு பகுதியில பாத்தீங்கன்னா சிறு வீதிகளை அண்மித்த பகுதிகளில் குடியிருப்புகள் காணப்படுது. இங்க பாருங்க, சிறு வீதிகளை அண்மித்த பகுதியில மேற்கு பகுதியில வீடுகள் காணப்படுது. கூட வீதிகளை அண்மித்த குடியிருப்புகள் வந்து நேர்கோட்டு குடியிருப்புகளாக காணப்படுகிறது. அதே நேரம் சில இடங்கள்ல கொத்தணி குடியிருப்புகளையும் அவதானிக்கலாம். இது நேர்கோட்டு குடியிருப்புகளா இருக்கு, இதுல கொத்தணி குடியிருப்புகள் காணப்படுகிறது, இதுல கொத்தணி குடியிருப்புகள் காணப்படுகிறது, இதுல கொத்தணி குடியிருப்பு. ஒரு குழுமமாக ஒன்று கூடி மக்கள் வசிக்கிற இடத்துல கொத்தணி குடியிருப்புகள் உருவாகும். சரியா பிள்ளைகள்? அப்ப இந்த வீதிகள் ச சிறு வீதிகள் சந்திக்கிற இடங்கள், சந்திகள்லையும் கூட சன குடியிருப்பு தொகை காணப்படும். இங்க பாருங்க, இந்த பிரதான வீதியை அண்டி சிறு வீதி வருகின்றது. இந்த இடங்கள்ல குடியிருப்பு அதிகமாக காணப்படுகிறது. சரியா? இவ்வாறு இந்த குடியிருப்புகள் வந்து கூடுதலாக இந்த வீதிகளை அண்மித்ததாக காணப்படுகிறது. அதே நேரம் தோட்டங்களை அண்மித்ததாக குடியிருப்புகள் கொத்தணி குடியிருப்புகளாக காணப்படுகிறது. இவ்வாறு இந்த பிரதேசத்தில குடியிருப்பு பரம்பல் காணப்படுகின்றது. நாங்கள் மேலும் ஒரு வினாவில் இவ்வாறு சந்திப்போம்.